ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள விஜய் சேதுபதி அவர்கள் எடுத்துள்ள இறுதி முடிவு, பிக் பாஸ் வீட்டை விட்டு விலகும் விஜய் சேதுபதி அவர்கள் என்னாச்சு, என்ன ரீசன் அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விஜய் சேதுபதி அவர்கள் விலகலாமா வேண்டாமா அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம அப்படி விலகினால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை யாரு தொகுத்து வழங்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, என்னாச்சு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய சண்டைகளும் அது மட்டும் இல்லாம கொலை மிரட்டலும் வந்து பாத்தீங்கன்னா விடுத்து பயங்கரமாக சண்டை வந்து போட்டிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த விஜய் சேதுபதி அவர்கள் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றக்கான ஒரு குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. அது மட்டும் இல்லாம அப்படி கண்டிக்கிற மாதிரி ப்ரோமோ போட்டாலும் இது வெறும் ப்ரோமோ மட்டும்தான். சோ மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா எபிசோட்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டம்மியாக போயிருது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஒன்றைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் பிரஜின் மற்றும் சாண்ட்ராவை சரமாரியாக கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. இந்த ஒரு காரணத்தினால விஜய் சேதுபதி மற்றும் பிரஜின் இடையே மோதல் வந்து ஏற்பட்டது. இது பலருக்கும் அதிர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி இருந்தது. இந்த ஒரு காரணத்தினால இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்மறை எண்ணம் மக்களிடையே ஏற்பட தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. அதாவது நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொண்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்ட்ரிக்டாக வந்து பாத்தீங்கன்னா இருக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம வார இறுதியில வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சொல்வதை யாருமே வந்து பாத்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. அதாவது அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கமல் சார் பேசும்போது அனைவருமே பயத்தோட வந்து இருப்பாங்க. ஆனா தற்பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் என்னதான் கத்தி அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாலும் யாருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால போட்டியாளர்களின் இப்படிப்பட்ட செயல்னால விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சீசனோட விலகுவதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதாவது அடுத்த சீசன்ல தொடருவார் அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருக்குது. மேலும் கெட்ட வார்த்தை, ஆபாச செய்திகள், கொலை மிரட்டல் என போட்டியாளர்கள் வாக்குவாதம் நடத்திட்டு வராங்க. இதெல்லாம் கட்டுக்குள்ள வருமா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு சொல்லியும் கேட்காத இந்த ஒரு போட்டியாளர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க போட்டியாளர்கள் தான் காரணம். எந்த ஒரு சொல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.